கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் முப்பது பதினொன்று. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரேட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடைகட்டினீர். ஆம் பிரிய மாணவர்களே, நம் வாழ்வில் உள்ள புலம்பலை நம் தேவனாகிய கர்த்தர் ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவார். எனவே இப்பொழுது காணப்படுகின்ற புலம்பலான காரியங்களை எண்ணி நாம் சோர்ந்து போகாமல் தேவனை எண்ணி நாம் துதிப்போம். அப்பொழுது தேவன் மகிழ்ச்சி என்னும் கட்டினால் நம்மை இடைகட்டி நம்மை மகிழ பண்ணுவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.